இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
வாபர் சுவாமி ஐயப்பா, வாபர் சுவாமி ஐயப்பா.
பாப்பா, நான் இது வரைக்கும் பார்த்ததுலையே இசையில வந்து ரொம்ப நாட்டம் உள்ள ஆட்கள் வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடித்தவர்களாகவே இருப்பாங்க.
ம்.
உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி? காதல் திருமணமா?
இல்லை, எங் என்னுடைய திருமணம் வந்து அரேஞ்சு மேரேஜ் தான். எப்படின்னா, இசைத்துறையில் பல தெரியும் உங்களுக்கு, எளிமையாக எல்லாமே கிடைச்சிரும். கலைத்துறையில் எல்லாமே கனவு தொழிற்சாலை, அதனால் எளிமையாக எல்லாமே கிடைச்சிரும். இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது, என்னை தொலைச்சிடக்கூடாது.
ம்.
அதனால் என்ன செய்வேன்னா, அதுக்காக தேடி வீட்டில் சொல்லி அதுக்கான போய் ஒரு நல்ல ஒரு அவங்களுடைய ஒப்புதலோட செய்து வைத்த திருமணம் என்று.
ம். அவங்களுக்கு பிடித்த பாடல் என்ன சார்?
அவங்களுக்கு ஒரு திருப்புகழ் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப முருக பக்தி அவங்க ரொம்ப ஜாஸ்தி. கந்த சஷ்டிகளாக விரதம்லாம் இருப்பாங்க, கந்த இதில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து திருப்புகழ் ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த குறிப்பிட்ட இந்த பாட்டை வந்து ஆக்சுவலாக வந்து நீயா நானால பாடுறதுக்கு நான் முயற்சி எடுத்தேன்.
ஓகே.
அந்த நேரத்தில் எனக்கு வந்து அவர் இவர் கேட்டார், நம்ம கோபி அண்ணா கேட்டார், இந்த இந்த பாட்டு தவிர இந்த பாட்டுக்கு மேலே பக்தி பாட்டு கிடையாது உலகத்தில். சத்தியமாக நான் அடித்து சொல்லுவேன், எவ்வளோ பாட்டுங்க இருக்குது, இந்த பாட்டுக்கு மேலே உலகத்தில். காரணம் என்னென்னா, தெய்வத்தையே வரவழைக்க வரவழைச்ச பாட்டு. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முட்கட்பரமர்க்க சொருதையில் முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முபர்க்க தமரரும் அடிபேன பத்து தலை தத்த கனைதொடு ஒச்சை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரை தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்ச தொடுரட்சி தருள்வது ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாடு திக்கு பரிரட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என போது கொத்து பறை கொட்ட கிளமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைபுக்கு பிடியென முதுகூகை கொற்புற்றைய நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து பொறவள பெருமாளே.
எங்கள் அம்மா அப்பா பார்த்த பொண்ணை தான் நான் திருமணம் செஞ்சேன். இன்னைக்கு அவ வாழ்க்கை துணைவி எனக்கு எப்பவும் பக்கபலமாக இருக்கு. அதாவது ஒரு இசை நிகழ்ச்சிக்கு நம்ம போகிறோம்னா நமக்கு தேவையான பணிவிடைகள்.
ஆமா, இங்கேயும் அப்படிதான்.
இப்போ நான் உங்கள் இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரும்போது கூட நீங்கள் நீயா நானாக்கு அன்னைக்கு வந்து லைட் ப்ளூ போட்டு போனீங்க, இன்னைக்கு திக்கு ப்ளூ போட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் மனைவி ஒரு மந்திரி.
அவங்களுக்காக ஒரு பாடல் பாடணும் சார்.
அவங்களுக்காக என்ன பாட்டு பாட?
தீன் குல கண் பாடுறீங்களா?
தீன்குல கண்ணா, உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான பாட்டு நினைக்கிறேன்.
பட்டுன்னு அடிச்சிட்டாரு ஒரு அடி.
ஆ, பாத்தி முத்து ஜஹராவில் பரம்பரையில் வந்த பெண்ணே, நேர்த்தி மிகும் இஸ்லாத்தில் நெறி தவழும் எங்கள் கண்ணே. தீன் குல கண்ணு நல்ல திருமறை பெண்ணு, தீன் குல கண்ணு எங்கள் திருமறை பெண்ணு, மாண்புகளை காத்து நிற்கும் மகிஷரின் கண்ணு, தீன் குல கண்ணு எங்கள் திருமறை பெண்ணு. கடல் குளித்து கதிரவன் தான் உதிக்கும் முன்னாலே, கடல் குளித்து கதிரவன் தான் உதிக்கும் முன்னாலே, தன் உடல் குளித்து ஒலுவெடுத்து சுபுகு தொழுகுவாள். மடல் தாளை கரங்களிலே மறைய ஏந்துவாள், மடல் தாளை கரங்களிலே மறைய ஏந்துவாள், தன் மனம் வாக்கும் நிலைத்திருக்க இறையை வேண்டுவாள். தீன் குல கண்ணு எங்கள் திருமறை பெண்ணு.
இப்போ ஒரு சின்னதாக ஒரு neeya naana ஆட போகிறோம்.
ம்.
நான் சில சுச்சுவேஷன் சொல்லுவேன், அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து யார் சிறப்பாக பாடுறீங்கன்னு பார்த்துடலாம். ஒரு போட்டி, ஒரு போட்டி ஒன்று.
ஐயோ, அண்ணனுடைய போட்டியா?
நீங்கள் கேட்டதுலேயே இதுதான் சிறந்த லிரிக் அப்படின்னு நினைக்கிற ஒரு டெவோஷனல் பாடல்.
எங்கே இருக்கின்றான், அதாவது இறைவன் எங்கடா இருக்கான்னு கேட்கிறவங்களுக்கு இந்த பாட்டு. எங்கே இருக்கின்றான் இறைவன் என்றே கேட்கின்றான், எங்கே இருக்கின்றான் இறைவன் என்றே கேட்கின்றான், எங்கேயும் இருக்கின்றான் நம்பும் இதயத்துள் சிரிக்கின்றான், எங்கேயும் இருக்கின்றான் நம்பும் இதயத்துள் சிரிக்கின்றான், எங்கேயும் இருக்கின்றான் இறைவன் இங்கேயும் இருக்கின்றான்.
அருமை அருமை. அண்ணா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, இறைவன் இறைவனையோ இந்த மத நல்லிணக்கத்தையோ நம்ம இசையால தான், இசை கலைஞர்களால தான் அதை நம்ம வந்து சாத்தியப்படுத்த முடியும் முடியும்.
ஒருங்கிணைக்க முடியும், ஒழுங்குபடுத்த முடியும்.
அதனால் இறைவன் இசையாக இருக்கின்றார். இசையாய் தமிழாய் இருப்பவனே, ஆ இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே, இகபர சுகமருள் பரம கருணை வடிவே, இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே.
பொன்னெழில் மேனியில் பூசிய வெண்ணீரும் பூந்தளிர் மலர் மாலையும் பொலிவுடன் ஒளிவிடும் இளமதி பொன்னெழில் மேனியில் பூசிய வெண்ணீரும் பூந்தளிர் மலர் மாலையும் மாணவர் ஞானியர் வாழ்த்திடும் வடிவினை உடையாய் அருள் பெரும் சுடராய் அடியவர் மனதினிலே இசையாய் தமிழாய் இருப்பவனே.
எனக்கு வந்து இந்த வரிகள் வந்து அழ வைக்கக்கூடிய வரிகள்.
அண்ணா வந்து இறந்த உடனே ஒரு பாட்டு பாடினாங்க. நாகூர் இ எம் ஹனீஃபா வந்து பாடின பாட்டு. அதை யார் கேட்டாலுமே அழுதுருவாங்க. அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தமிழ் மணக்கும் திசையெல்லாம் தேடினேன் உன்னை, சான்றோர்தம் அவையெல்லாம் அலைய விட்டேன் கண்ணை, கமழ்கின்ற பைந்தமிழ காவியமே அண்ணா, கண் கலங்கி கதற விட்டு சென்றனையோ அண்ணா, சென்றனையோ அண்ணா, எங்கே சென்றாய் நீ எங்கே சென்றாய், எங்களை எங்க விட்டு எங்கே சென்றாய், இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்.
இந்த பாடல் கேட்டிங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் வந்து தவறாகவே போகாது.
இறையின் மறையும் நபியின் மொழியும், இறையின் மறையும் நபியின் மொழியும் இருக்கும் போது உனக்கு கவலை இல்லை இல்லை இல்லை, எந்த துன்பம் வந்த போதும் துணிந்து நில்லு, எந்த நாளும் தோல்வி இல்லை என்று சொல்லு.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. எனக்கு ரொம்ப பிடித்த பாடல் இது.
ம்
இது ஹப்பி ரப்பி ஜல்லல்லா மாபி ஹல்பி, அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஹஸ்பி ரப்பி. ஆமா, அருமை.
அது ஓதுவோம் ஓதுவோம் வாருங்கள் லா இலாஹா இல்லல்லா.
அடாடாடே, பழைய பாட்டெல்லாம் அடாடா.
திருமால் திருப்பதியில இருக்கிற திருமாலுக்கும் அந்த முடி காணிக்கை செலுத்துவதற்கும் இஸ்லாமியத்துக்கும் சம்பந்தம் உண்டு, சம்பந்தம் உண்டு. பத்மாவதி தாயார் வந்து பாத்திமா அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் சொல்றாங்க. இதெல்லாம் விட இன்னும் மகுடமா வாவர் சாமின்னு இருக்கார், ஐயப்பனுக்கு தோழன் இல்லையா? அப்போ ஐயப்பன் வந்து மோகினி திருமாலுக்கும் சிவனுக்கும் கை வழியே பிறந்தால் கையப்பன் தான் ஐயப்பன் வந்தார். அவருக்கு பகை சண்டை போட வந்த பகைவனையும் நண்பன் ஆக்கிறார் வாபர் சாமியை. வாபர் சாமியை அப்ப நண்பன், அப்ப அங்க உறவு இருக்கு இல்லையா? வாபர் சாமிக்குன்னு தனி கோயில், வாபர் சாமியில போய் திருநீர் பூசுறோம். அப்போ இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கு, இதுக்கும் இதுக்கு சம்பந்தம் இருக்கு. இசை இல்லையா?
வாவர் சாமியை பார்த்துட்டு தான் ஐயப்பனுக்கு போகணும்னே ஐதீகம் இருக்கு.
போக முடியும், ஐதீகம் இருக்கு இல்லையா?
அங்கே நெய் என்ன என்னென்ன அது நெய்யும் அந்த இது கொடுப்பாங்கல்ல, அந்த சர்க்கரையும் கொடுத்து தான் போவாங்க.
அப்போ ஆமா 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 கொடுப்பாங்க.
அது வந்து ஒரு பெரிய இது
ஆஹ் அது ஒரு பெரிய ஐதீகம். அப்போ வந்து நம்ம நம்ம இந்துத்துவாக்கும் இஸ்லாமியத்துக்கும் எவ்வளவு ஒரு ஒரு நெருக்கமான உறவு யார் வச்சது?
ஒற்றுமையை ஏற்படுத்தியிருக்காங்க, இருந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க.
ஒற்றுமை யார் ஏற்படுத்தி யாரு? ஐயப்பன் பண்ணியிருக்காரு. அப்ப ஐயப்பனுக்கு ஒரு பாட்டு ஒன்று கொடுக்கலாமா?
ஆ கொடுங்க.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம் ஐயப்பா.
பகவான் சரணம், தேவன் பாதம், பகவானே தேவனே
பகவதி சரணம், தேவி பாதம், பகவதியே தேவியே. பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் உன்னாமமே ஸ்மரணம் ஸ்மரணம் ஐயப்பா, ஸ்மரணம் ஸ்மரணம் ஐயப்பா. வாவர் சுவாமி ஐயப்பா, வாவர் சுவாமி ஐயப்பா.
செம்ம வைபா இருக்கு. எனக்கு இன்னும் ரெண்டு மூணு பாட்டு பாடுங்க,
எனக்கு அதிகமா தெரியாது.
தெரிஞ்ச வரைக்கும் பாடுங்க சார். ரெண்டு.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன்.
சபாஷ்.
நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன், பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவேன், தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளங்க பேச்சாவேன், தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளங்க பேச்சாவேன், மனம் பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன்.
ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோல் மரமாவே. முருகா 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 முருகா. மலேசியாவில் ஒரு கிளப்ல பாடுறேன். பாடும்போது மலேசியாவில் வந்து ட்வின் டவர்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க, உலகத்துக்கெல்லாம் தெரியும். அந்த ட்வின் டவர் வந்து world highest twin tower பெட்ரோனஸ்.
நான் போயிருக்கிறேன். அது டுவெண்ட்டி ஒன் மேலே வரைக்கும் போயிருக்கிறேன்.
அதுக்கு பேர் வந்து பெட்ரோனஸ்ன்னு பேர். அதுக்கு சொந்தக்காரவங்க தமிழர்கள், கோபாலகிருஷ்ணன், பாலகிருஷ்ணன், அனந்தம்பிங்க. அந்த ரெண்டு பேரும் தமிழ் ஆளுங்க, தமிழருக்கு சொந்தமான பெட்ரோனஸ். அவங்க ரெண்டு பேரும் இந்த கிளப்புக்கு வராங்க. அந்த கிளப்புக்கு வந்தோடனே இப்போ நான் வந்து சொல்லியிருக்காங்க, யாரோ ஊருக்கார பசங்களாம் வந்திருக்கானுங்க பாடுறதுக்கு, நல்லா பண்ணுறானுங்க, போய் பாருங்க வந்திருக்காங்க. தெரியாது, அந்த ஓரமாக உட்காந்துருக்காங்க. ரிக்வஸ்ட் கொடுப்பாங்க, ரிக்வஸ்ட் ஸ்லிப் இருக்கு, அதில் சாங் எழுதுவாங்க. எனக்கு எழுதி செல்லும் விதியின் கை எழுதி மேலும் எழுதி எழுதி மேல் மேற்செல்லும்னு ஒரு வரி எழுதி ரிக்வஸ்ட் வருது. எனக்கு இந்த பாட்டு புதுசாக இருக்க, என்னடா அது? ஏன்னா பெரிய பெரிய இது கிடையாது. அடி என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பாட்டு மனப்பாடமாக பாடுவேன். பழசும் சரி, பக்தி பாட்டும் சரி, பத்தாயிரம் பாடல். ரெண்டாவது, குறைந்தபட்சம் தெரியாத பாட்டு இருக்காது. பாகவதர் பாட்டுலேருந்து சங்கர் மகாதேவன் வரைக்கும் பாடிடுவேன், மனப்பாடமாக பாடிடுவேன். எனக்கு லிரிக்ஸு டைரி கீரிலாம் எதுவுமே கிடையாது. அப்படியே கை வச்சுன்னு தான் போவேன் கச்சேரிகளுக்கு. அங்கே அண்ணன் தேவான்னு சொல்லிட்டு, தேவா நாகான்னு சொல்லிட்டு மலேசியாவில் அண்ணன் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்கறேன், இந்த பாட்டு ஒன்று திரும்பி பாடிடடான்னாரு. என்னென்ன சொல்கிறீங்க? அப்போ அந்த அந்த ஓப்பனிங் அந்த தொகையரா தொகையராம் அதுக்கு அது அதை ஹம் பண்ணுங்கன்னாரு. ஹம் பண்ண உடனே உடனே கடைசியில் பார்த்தா அந்த பாட்டு வந்து அப்படியே வலிக்கும், இருக்கிற வலியை அப்படியே தேத்தும் பாட்டு. அந்த ட்ரெயினில் போவாங்க அந்த பாட்டு. எழுதி செல்லும் விதியின் கை எழுதி எழுதி மேற்செல்லும், அழுதாலும் அழுதாலும் அதில் ஓர் எழுத்தும் மாறாதே, வருந்தாதே மனமே வீணே வருந்தாதே மனமே, ஒரு போதும் அவனன்றி ஓர் அணுவும் அசையாதே, வருந்தாதே மனமே வீணே வருந்தாதே மனமே. இரவும் பகலும் மாறி தோன்றும் நிலையை எண்ணிப்பார், இலைகள் உதிர்ந்து மீண்டும் தோன்றும் முறையை எண்ணிப்பார், முறையை எண்ணிப்பார், ஒரு போதும் அவனன்றி ஓர் அணுவும் அசையாதே, வருந்தாதே மனமே வீணே வருந்தாதே.
ஒவ்வொரு மனிதனுக்கும் தேத்தக்கூடிய பாட்டு. இரவும் பகலும் மாறி தோன்றும், இல்ல இன்பம் துன்பம் யாவும் ஈசன் செயலே ஆகுமே, இகழ்ந்தவாயே புகழ்ந்து பேச காலம் மாறுமே, காலம் மாறுமே. வாழ்க்கையில் அடிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் இந்த பாட்டு வந்து ஊக்க பாட்டு. அந்த மாதிரி ஒரு பாட்டு அமைச்சிருப்பாங்க எம்எஸ்வி தான். அந்த மாதிரி ஒரு பாட்டை வந்து அடியனுக்கு பாடுறதுக்கு அந்த இடத்துல நேராக வந்தாங்க ரெண்டு பேரும். ஏன்னா அந்த மலேசியா ஞாபகம் வந்தது. நேராக வந்தாங்க, என்ன நினச்சாங்கன்னு தெரில. அப்படியே எடுத்தான் அவன் பட்டு பெட்ரோனஸ் இல்லையா, அப்படி இப்படி எல்லாரும் ஆர்கெஸ்ட்ரா கொடுத்துட்டு மீதி என் கையில் வச்சுட்டு போயிட்டான். காசுக்காக சொல்ல வரல, அவன் வந்து எவ்வளோ பெரிய உயர்ந்த நிலையில இருந்தாலும் அவன் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தான்னா அந்த பாட்டை கேட்டிருப்பான். சொல்லுங்க.
இங்கே வெளிநாட்டில் உள்ள வ- வசிக்கின்ற தமிழர்கள் இதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. புலம்பெயர்ந்த தமிழர்கள் இங்கே மலேசியாலேயோ சிங்கப்பூர்லேயோ துபாயிலேயோ எங்கே போய் வேலை செஞ்சாங்களும் நம்ம ஊர் பாசம் அவங்ககிட்ட இருக்கும். அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறத நான் பல பேரை பார்த்துருக்கேன். குடும்பத்துக்காக தியாகம் பண்ணி அங்கே போய் வாழ்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கச்சேரின்னு சொன்னால் நிறைய பேர் வந்து குமிஞ்சிருவாங்க.
வந்துருவான் வந்துருவான். அதே மாதிரி நம்மள இசை பிரியர்கள் தான்.
ஆ
அவன் இசை வெறியர், இசை வெறியர்கள்.
ஆமாம், நீங்கள் எதுக்குமே த
கார் திறந்தா பாட்டு ஓடும், பழைய பாட்டுக்கு தான். சின்ன பையன், ஏழு வயசு பையன் பாடுவான் சார், கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டும்பா.
அதே மாதிரி மலேசியாலேயே போனாலே அதுக்கு அதுக்கு ஒரு பேர் உண்டு.
கலைஞர்களுக்கு நல்ல மரியாதை.
மலேசியாவில் வந்து பாடகருக்கு சிங்கர் சொல்லணும், இல்லாட்ட நசீர்னு ஏதோ ஒரு ஒரு பேர் இருக்குது. அது சொல்லியாச்சுன்னா போதும், உடனே சாப்பு குத்தி கொடுத்துருவாங்க.
விஞ்ஞானி.
நான் அதே மாதிரி ஏர்போர்ட்டில் வந்து இறங்குனோம்னா, எங்கே போய்ட்டு வரீங்க? கச்சேரி போய்ட்டு வரோம் சார், ப்ரோக்ராம் போய்ட்டு வரோம் மலேசியாவில். லக்கேஜ் எல்லாம் தூக்கி கீபோர்டெலாம் வச்சுருந்தா போங்க போங்கன்றான். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, கலைஞர்களுக்கு எங்கே போனாலும் ஒரு கண்ணியமும் மரியாதை இருக்கும்.
உணர்ச்சி உணர்ச்சியை தூண்டக்கூடிய பாட்டுலாம் ஆயிரம் பாட்டு இருக்குது.
இன்னைக்கு அந்த கலைகளை வந்து என்ன செய்யணும்? கலைகளை வளர்க்கணும், கலைஞர்களை வளர்க்கணும்.